கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் கூட எழுதலாம் என்னோடய ஆட்டோகிராஃபி. நீங்கள் முதல்ல ஒரு தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் என்னை பற்றி விசாரிங்க, நீங்கள் எழுதுங்க, நீங்கள் உங்கள் யூடியூப்பில் போட்டு வைங்க. ஆளாளுக்கு என்னை பற்றின ஆட்டோகிராஃபி எழுதி வைங்க. நான் ஒரு ஒருத்தர்கிட்ட சில தகவலை சொல்லியிருக்க முடியும், சில தகவலை சேர்ந்துருக்க முடியாது. நாளை பின்ன படிக்கிறவங்க 2-3 இதை பார்த்து வாழ்க்கையை கண்டுபிடிச்சிட போகிறாங்க, அவ்வளோதானே. ஏன் நீங்கள் ஆட்டோபயோகிராஃபிக்கு ஏன் யோசிக்கிறீங்க? நீங்களே செய்யுங்க. வருமானம் ஏன் கேட்குறீங்க? நான் எழுதணுமா என்ன? நீங்கள் எழுதி வைங்க என்னை பற்றி. நிறைய இப்போ வந்து உங்களுக்கு நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய வாய்ப்பு கிடைச்சிச்சு. நீங்கள் எல்லாருமே என்ன செய்யலாம், உங்கள் கருத்து சித்தா இருந்தாங்களா சொல்லலாம். அது மாதிரி சொல்லி, நான் இது மாதிரி ஒரு மனிதனை பார்த்தேன், இந்த நேரத்தில் நான் போய் பார்த்தேன், நான் போய் பார்க்கும்போது அவருக்கு இந்த வயசுன்னு போட்டு வை. எல்லாரும் போட்டால் கண்டுபிடிச்சிருவாங்க தானே, போடுங்க. ஏன் தனியாக என்னையே எழுத சொல்கிறீங்க? நான் தான் பேசுறதுக்கே எனக்கு ஏன் செய்யுது. அதனால் நீங்கள் எல்லாம் செய்யலாம். மேபி நானே கூட ஒரு காலத்தில் செய்யலாம். நான் செய்யறதோட நீங்கள் செய்யறதுதானே கரெக்டாக இருக்கும். என்னை பற்றி நான் சொன்னால் மூலட்சணம் மாதிரி இருக்காது. நீங்களாம் செய்யலாம் தானே. அப்புறமா என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆளாளுக்கு சொல்லுங்கள். விக்கிபீடியான்னு ஒன்று இது, போய் ஆளாளுக்கு எழுதுங்க. அவனும் ஒருத்தர் தானே ஆகணும். ஒருத்தர் ஒரு பக்கம் எழுதுனா எல்லாரும் போய் எழுதுனீங்கன்னா அதெல்லாம் டெலீட்லாம் பண்ண முடியாது. விக்கிபீடியாவில் கட்டி போட்டோம், யூடியூப்பில் பேசி வைங்க, இல்லை இதில் பிளாக்கில் போய் எழுதி வைங்க. நிறைய உங்கள் ஃபேஸ்புக்கில் எழுதி வச்சு டேக் பண்ணுங்கள், என்ன சிவயோகின்னு டேக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரிலாம் நீங்களே செய்யலாம். அதுதான் நான் தான் பயோகிராஃபி எழுதணும்னா வேணாம். யார் யாருக்கு எவன் முட்டாள்கள்லாம் பேசி வச்சுக்கிறீங்க, நீங்கள் பேசுங்க. நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடந்ததெல்லாம். ஒரு ஒருத்தருமே ஒரு ஒருத்தருமே ஒருத்தரையுமே மாற்றி வச்சுக்கிறேன் நான். உங்களுக்குள்ள பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்தி வச்சுக்கிறேன் தெரியுமா? நீங்கள் வச்சு இந்த சித்தாந்த கருத்துங்களெல்லாம் இடிச்சு எந்த மாதிரி அடிச்சு உடைய முடியுமோ வச்சுக்கிறேன். இங்கே நீங்கள் உட்காந்துக்கிற எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பீங்க. எப்படின்னா, ஆமாம், 2 இடி இடிச்சிருப்பேன் நான் எப்படி இருந்தாலும் போகிற போக்கில். உங்களுக்கு வலிச்சு கூட இருந்திருக்கும், ஆனாலும் வந்திருப்பீங்க, நல்லா தானே அடிச்சாரு அப்படின்ட்டு. நீங்கள் எழுதி வைங்க, இப்படி ஒரு சம்பவம் இருந்தது, இப்படி ஒரு சிந்தனையோடு இருந்தேன், இப்படி ஒரு முட்டாளாக இருந்தேன், என்னை எப்போ பார்த்தாலும் சதா சர்வகாலமும் திட்டினே இருப்பான். இன்னைக்கு நீ வந்து இத்தனை வயசில் சாவு என்ன, இத்தனை வயசில் எத்தனை வயசுலாம் கேட்காதீங்க, இத்தனை வயசில் சாவு என்ன, அப்படியே ப்ளஸ் இத்தனை வயசு நீ சேர்ந்துக்கோ, 2 இத்தனை வயசு சேர்ந்த மாதிரி நீ வாழணும், நான் மனசு உருகி சொல்கிறேன் அப்படின்றான். அது மாதிரி ஆகிட்டு இருந்தானே. நீங்களே எழுதுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.